Ajith A K sixty four பட அப்டேட் புதிய தகவல் வெளியானது. அஜித் குமாரோட நடிப்புல ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியான படம் தான் குட் பேட் அக்லி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய இந்த படத்துல த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா, பிரியா வாரியார் அப்படின்னு பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. எதிர்ப்புகளை மீறி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. குட் பேட் அக்லி திரைப்படம் அஜித்தோட திரைப்பயணத்துல ரொம்பவே அதிக வசூல் செஞ்ச படமா உருவெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில A K sixty four படத்தை இயக்க போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அப்படின்னு ஒரு சின்ன ஹிண்ட் விடப்பட்டிருந்துச்சு. இந்த தகவலை உறுதி செய்யும் வகையில அஜித் நடிக்கிற A K sixty four படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனே இயக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கு. இந்த நேரத்துல கார் பயணங்கள்ல ஆர்வமா ஈடுபட்டுள்ள அஜித் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் வரைக்கும் சினிமாவில இருந்து தற்காலிகமா விலகுவதா ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. இப்ப A K sixty four திரைப்படம் தொடர்பா புதிய அப்டேட் ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதாவது இந்த படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்குள்ளது அப்படின்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இந்த மாசம் கடைசிக்குள்ள வெளியாகும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள Chaturanga Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது Chaturanga Media வழங்கிய சதுரங்க செய்திகள்.